வேரித்தாஸ் தமிழ் பணி அன்பு உள்ளங்களுக்கு கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களும் ஜபங்களும். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து பிறப்பு காலத்தில் இருக்கின்ற நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து திருக்குடும்ப விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். நாம் எந்த மனநிலையோடு இந்த விழாவை கொண்டாட வேண்டும் என்று இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. கடவுள் நமக்கு மீண்டுமாக ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார் என்று நாம் சிந்தித்துக் கொள்வோம். இதே கணவனை கொண்ட ஒரு வாழ்வு, இதே மனைவியை கொண்ட ஒரு வாழ்வு, இதே பிள்ளைகளை கொண்ட ஒரு குடும்பம், இதே உறவுகளை கொண்ட ஒரு குடும்பத்தை மீண்டுமாக நமக்கு கொடுத்து ஒரு வாழ்க்கையை வாழ வாய்ப்பு கொடுக்கின்றார் என்றால் எத்தனை பேர் சந்தோஷமாக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்வோம் என்று சிந்தித்து பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, குடும்பம் என்பது ஒரு கோவில், குடும்பம் என்பது உறவுகளை கொண்ட ஒரு பல்கலைக்கழகம், குடும்பம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்கின்றது என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆம், அது உண்மைதான். ஒரு மனிதன் தனிமையாக வாழ முடியாது. ஒரு மனிதன் தனியாக தனது வாழ்வை நடத்திவிட முடியாது. எனவேதான் விவிலியத்திலே நாம் பார்க்கின்றோம், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல என்பதை உணர்ந்த கடவுள் அவனுக்கு துணையாக ஏவாளை படைக்கின்றார். ஆக கடவுள் கூட மனிதன் என்பவன் குடும்பமாக ஒரு சமூகமாக வாழ வேண்டும் என்றே ஆசைப்படுகின்றார். மனிதர்கள் இணைந்து, மனித உறவுகள் இணைந்து குடும்பமாக வாழுகின்றார்கள். குடும்பங்கள் இணைந்து சமூகமாக மாறுகின்றார்கள். சமூகம்தான் இந்த உலகமாக மாறுகின்றது. ஆனால் இப்போது நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்திலே நாம் குடும்பமாக இருக்கின்றோம், நாம் குடும்பத்தோடு இருக்கின்றோம். ஆனால் குடும்பமாய் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று நாம் சிந்தித்தோம் என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த குடும்பத்தில் எது நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுகின்றது என்று நாம் சிந்தித்தோம் என்றால், யாரும் யாராக இருப்பதில்லை, யாரும் யாராக இருப்பதில்லை. அது என்னது? கணவன் கணவனாக இருப்பதில்லை, மனைவி மனைவியாக இருப்பதில்லை, பிள்ளைகள் பிள்ளைகளாக இருப்பதில்லை, பெற்றோர்கள் பெற்றோர்களாக இருப்பதில்லை. இவர்கள் எல்லாரும் எப்போது நான் கணவன், என்னுடைய மனைவிக்கு நான் கணவன், என்னுடைய கணவனுக்கு நான் மனைவி, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் தாய் தந்தை என்பதை உணர்ந்து செயல்பட ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுது குடும்பங்களில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கின்றன. குடும்பத்தில் இருக்கின்ற உறவு வளர ஆரம்பிக்கின்றது. எந்த குடும்பத்தில் தான் பிரச்சனை இல்லை, எந்த குடும்பத்தில் தான் சோதனைகள் துன்பங்கள் இல்லை. ஆனால் அந்த பிரச்சனைகளின் மத்தியிலும் நாம் நல்ல ஒரு உறவு கொண்டிருக்கின்ற பொழுது, கணவன் மனைவியிடையே, பெற்றோர்கள் பிள்ளைகளிடையே, உறவுகளிடையே நாம் நல்ல உறவை கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் நமது கண்களுக்கு அது மறைந்து விடுகின்றது. நல்ல உறவுகளை வளர்த்தெடுக்கின்ற நல்ல ஒரு இடமாக அது மாறுகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த குடும்பம் என்பது திருமணம் என்கின்ற ஒரு அருட்சாதனத்தை அடிப்படையாக கொண்டது. இது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றே. திருமணம் என்கின்ற அருட்சாதனத்திலிருந்து தான் குடும்பம் பிறக்கின்றது. எல்லா அருட்சாதனங்களுக்கும் ஞானஸ்தானம்தான் ஒரு முதன்மையான அருட்சாதனம் என்று நாம் சொல்லுகின்றோம். அது உண்மைதான். ஆனால் இந்த திருமணம் என்கின்ற அருட்சாதனம் இல்லாமல் ஞானஸ்தானம் என்கின்ற அருட்சாதனத்தை யாரும் பெற முடியாது. ஆக என்னை பொறுத்தவரையில் குருத்துவம் அல்லது கன்னியர்களாக மாறுவது என்பது அவர்கள் கடவுளால் அழைக்கப்பட்டு, அவர்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, கடவுளால் அவர்கள் புனிதப்படுத்தப்படுகின்றார்கள். அதே போலதான் ஒரு ஆணும் பெண்ணும் குடும்பமாக வாழ்வதற்கு அவர்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கடவுளால் அழைக்கப்பட்டு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே குருக்கள் கன்னியர்களைப் போல கணவனும் மனைவியும் பெற்றோர்களும் ஒரு நல்ல குடும்பமாக, ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு குடும்ப சூழலை உருவாக்க அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை தான் இந்த திருமணம் என்கின்ற அருட்சாதனத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஆக குடும்பம் என்பது திருமணம் என்கின்ற அருட்சாதனத்தின் வழியாக தாயும் தந்தையும் கணவனும் மனைவியும் பெற்றுக்கொண்ட ஒரு ஆசீர்வாதமாக மாறுகின்றது. ஆக குடும்பம் என்பது கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் அல்லது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமாக கடவுள் தாமாக விரும்பி கொடுக்கப்படுகின்ற மிகப்பெரிய ஆசீர்வாதமாக அது அமைந்திருக்கிறது. இந்த ஆசீர்வாதத்தை நாம் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த ஆசீர்வாதத்தை பயன்படுத்தி வாழுகின்ற நல்ல குடும்பமாக நமது குடும்பங்கள் இருக்கின்றதா என்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நீங்கள் சொல்லலாம், ஃபாதர் நீங்கள் எவ்வளோ பிரசங்கனாலும் வைக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு குடும்பத்தை பற்றிய ஒரு புரிதல் இருக்காது, ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, அதனால் அதை பற்றி பேசுவதற்கே உங்களுக்கு தகுதி இல்லை என்று கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த குருத்துவமும் இந்த அருட்சகோதரிகளும் அருட்கன்னியர்களும் அருட்சகோதரர்களும் குடும்பத்திலிருந்து தான் அவர்கள் வருகின்றார்கள். கடவுள் குடும்பத்திலிருந்து தான் அவர்களை தேர்ந்தெடுக்கின்றார். ஆக அவர்கள் வானத்திலிருந்தோ பூமியிலிருந்தோ திடீரென்று அவர்கள் வருவதில்லை. ஆக குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் குடும்பத்தை பற்றி பேசுவதற்கும் குடும்பஸ்தர்களுக்கு அறிவுரை கூறுவதற்கும் அவர்கள் தகுதியானவர்கள் என்பதில் சந்தேகமில்லை. எனவே சிந்தித்து பாருங்கள், எனது குடும்பம் கடவுள் எனக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை பயன்படுத்தி வாழுகின்ற நல்ல குடும்பமாக இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ தாய் தந்தை மட்டும் நன்றாக இருந்தால் போதும், அல்லது பிள்ளைகள் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், ஒரு குடும்பம் குடும்பமாக மாறிவிடும் என்பதல்ல. மாறாக தாயும் தந்தையும் பெற்றோரும் பிள்ளைகளுமாக அவர்கள் ஒன்றாக இணைந்து வாழ்கின்ற பொழுதே அது ஒரு சிறந்த குடும்பமாக மாறுகின்றது. இந்த உலகில் வாழ்கின்ற எல்லா குடும்பங்களுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக வாழ்ந்த குடும்பம்தான் நாசரேத்தில் வாழ்ந்த இயேசு மரி சூசை என்கின்ற குடும்பம். அந்த குடும்பம்தான் கடவுளின் பார்வையில் மிகுந்த ஆசீர்வாதம் பெற்ற ஒரு குடும்பமாக இருந்தது. அந்த குடும்பம்தான் கடவுளுக்கு உண்மையான நம்பிக்கை உள்ள நல்ல பணியாளர்களாக வாழ்ந்த ஒரு குடும்பமாக இருக்கிறது. எனவேதான் அந்த குடும்பத்தை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். அந்த திருக்குடும்பத்தை நாம் கொண்டாடுகின்றோம் என்றால் நமது குடும்பமும் அந்த பரிசுத்தத்தனத்தோடு, அந்த குடும்பம் கொண்டுகின்ற அன்பு உறவோடு வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எந்தெந்த விதங்களில் நாம் இந்த ஒரு திருக்குடும்பமான சூழலை எனது குடும்பத்தில் நாம் கொண்டு வரலாம் என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், நமது குடும்பங்களில் இருக்கின்ற பிரச்சனைகளை, மனக்கசப்புகளை நாம் நீக்குகின்ற பொழுது அல்லது அன்பை நாம் வளர்க்கின்ற பொழுது நிச்சயமாக நமது குடும்பமும் திருக்குடும்பமாக மாறுகின்ற வாய்ப்பை நாம் பெறுகின்றோம். எல்லா குடும்பமும் ஒரே நாளில் திருக்குடும்பமாக மாறிவிட முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அதற்கான ஒரு வழிமுறையை, அதற்கான படிகளை நாம் ஏறுகின்ற பொழுது நமது குடும்பமும் திருக்குடும்பமாக வாழக்கூடிய அந்த சூழலுக்குள் நாம் நமது குடும்ப உறவுகளை கொண்டு வர முடியும். அன்புக்குரியவர்களே, ஒரு சில வழிமுறைகளை அல்லது ஒரு சில சிந்தனைகளை உங்கள் முன் சொல்ல நான் ஆசைப்படுகின்றேன். பெற்றோர்கள் பிள்ளைகள் முன் சண்டையிடுகின்ற பொழுதும் அல்லது பிள்ளைகள் முன் தனது சொந்தங்களை, உறவுகளை தவறாக பேசுகின்ற பொழுதும் அது பிள்ளைகளுக்கு ஒரு தவறான எடுத்துக்காட்டாக மாறிவிடுகின்றது. எனவே பிள்ளைகள் முன்பாக சண்டையிடாதீர்கள். பிள்ளைகள் முன்பாக பெற்றோர்களையோ அல்லது உறவுகளையோ அல்லது கணவன் மனைவியை பற்றியோ மனைவி கணவனை பற்றியோ ஒரு தவறான சிந்தனைகளை அவர்களுக்கு கொடுத்து விடாதீர்கள். அது அந்த பிள்ளைகளுடைய மனதிலே தனது தாயை பற்றிய, தனது தந்தையை பற்றிய, தனது உறவுகளை பற்றிய ஒரு தவறான சிந்தனையை கொடுத்துவிடும். அது பின் நாட்களில் ஒரு குடும்ப உறவு ஒரு கசப்பான உறவு, ஒரு குடும்ப உறவு ஒரு கசப்பான சூழலை எனது வாழ்க்கையில் கொடுக்கும் என்கின்ற ஒரு அனுபவத்தை அவர்களுக்கு கொடுத்துவிடும். எனவே பிள்ளைகளை நீங்கள் மதித்து அவர்களுக்கு தேவையான கடமைகளை செய்து அவர்களுக்கு உரியவற்றை நீங்கள் செய்கின்ற பொழுது அது நிச்சயமாக பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு வாழ்கின்ற நல்ல ஒரு குடும்பமாக இருக்கும். அதுபோல பிள்ளைகளுமே தங்களது பெற்றோர்களை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நாம் எப்போவுமே நம்மள்கிட்ட இருக்கிற அப்பா அம்மாவை பற்றி பேசுவதை விட நமது தோழர்கள், தோழிகள் அல்லது அண்டை வீடுகளில் இருக்கின்ற பெற்றோர் அல்லது பெரியவர்களை பற்றி நாம் பாராட்டி பேச ஆசைப்படுவோம். எப்பொழுதுமே நமது தாய் தந்தையரை பற்றி நாம் அதிகமாக பேசுவதில்லை. ஆனால் அந்த அடுத்த வீட்டில் இருக்கிற அப்பா அல்லது பக்கத்து வீட்டில் இருக்கிற அம்மா அவர்களை பற்றி தான் நாம் அதிகமாக பேசுகிறோம். அவர்களை நாம் சில நேரம் பாராட்டி நமது பெற்றோர்கள் முன்பாகவும் நாம் பேசுகின்றோம். இந்த ஒரு குணத்தை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம் அல்லது நாம் ஷேர் பண்ணிக்கிறோம். எப்படி இந்த அப்பாக்கள் தினம், அம்மாக்கள் தினம் அல்லது பெற்றோர்கள் தினம் என்று நாம் வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் நாம் தெரிவிக்கின்றோம். ஆனால் நாம் எப்போது நமது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நமது தாய் தந்தையருக்கு நேரடியாக செலுத்துகின்ற அந்த பழக்கத்தை கொண்டு வருகின்றோமோ அந்த ஒரு பழக்கம் நமது குடும்ப உறவை இன்னுமாக அது பலப்படுத்தும். இந்த குடும்ப உறவுகளில் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் ஒரு சில விஷயங்களை விட வேண்டும், ஒரு சில விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். எனவே சிந்தித்து பாருங்கள், எனது குடும்பம் இன்று ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கின்றதா என்பது நமது ஒவ்வொருவருடைய கைகளில் தான் இருக்கின்றது. மனைவியின் கையிலும் கணவனின் கையிலும் பெற்றோர்களின் கையிலும் பிள்ளைகளின் கையிலும் தான் கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கின்றது. எனவே சிந்தித்து பாருங்கள், எனது குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கின்றதா என்று. இவை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக நாம் பெற வேண்டும், அடைய வேண்டும் என்றால் ஒன்றை மட்டும் நமது குடும்பங்களில் நாம் கடைபிடித்தால் போதும். அதுதான் குடும்ப ஜெபம் என்கின்ற ஒரு மேலான ஒரு செயல். எந்த குடும்பம் இணைந்து ஜெபிக்கின்றதோ அந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். எந்த குடும்பம் இணைந்து ஜெபிக்கின்றதோ அங்கே கடவுளுடைய அன்பு அதிகமாக இருக்கும். எங்கே ஒரு குடும்பம் இணைந்து ஜெபிக்கின்றதோ அது நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே ஒவ்வொரு நாளும் முடிந்த அளவிற்கு ஒரு 5 நிமிடங்களாவது இணைந்து ஜெபிக்கின்ற பழக்கத்தை நமது குடும்பங்களில் நாம் கொண்டு வர வேண்டும். நீங்கள் மற்றதை கடைபிடிக்கிறீங்களோ இல்லையோ, அல்லது மற்ற ஜபங்களை நீங்கள் செய்கிறீர்களோ இல்லையோ, இந்த குடும்ப ஜபத்தை செய்வது என்பது நிச்சயமாக நாம் ஒவ்வொருவருக்கும் அது கடவுளுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். எனவே ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த நேரம் பெரும்பாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்றா இருப்பீங்க, இல்லைன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்றா இருப்பீங்க. அந்த ஒரு நேரத்தில் 5 நிமிடங்களாவது நாம் ஒன்று கூடி குறைந்தது 10 அருள்நிறை மந்திரம் அல்லது 5 அருள்நிறை மந்திரம் அல்லது 3 அருள்நிறை மந்திரங்களையாவது நாம் ஜெபித்து நமது குடும்பத்தை நமது உறவுகளோடு நாம் கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நாம் கடவுளுடைய ஆசிரையும் அருளையும் பெற்றவர்களாக வாழுகின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, திருக்குடும்பத்தை கொண்டாடுகின்ற நாம், குடும்ப விழாவை கொண்டாடுகின்ற நாம், பங்குகளில் கொண்டாடுகின்ற நாம், அந்த நாளில் மட்டும் எனது குடும்பத்தை நாம் குடும்பமாக ஆலயங்களுக்கு சென்று கொண்டாடுவதில் அர்த்தம் வேண்டுமென்றால் ஒவ்வொரு நாளும் நமக்கு குடும்ப விழாவாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் குடும்ப விழாவை கொண்டாட வேண்டும் என்றால் குடும்பத்தில் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள ஆரம்பியுங்கள். குடும்பத்திலே ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவழிக்க ஆரம்பியுங்கள். அன்புக்குரியவர்களே, நமது குடும்பங்களும் இயேசு மரி சூசை போல திருக்குடும்பமாக வாழ ஒவ்வொரு நாளும் அதற்கான முயற்சிகளை எடுப்போம். இறைவனின் ஆசி பெற்ற குடும்பமாக நாம் வாழ்வோம். ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபம் ஜெபிப்போம் என்கின்ற முடிவையும் நாம் எடுப்போம். அனைவருக்கும் மீண்டுமாக கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.